சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஆறு மாசம் தாண்டி ஏழு மாசம் ஆயிட்டு இருக்குது, வீட்டில் இருக்கிறோம். நமக்கு வந்து வெயிட் கூடி போச்சுது, வெயிட் குறைக்கணும், எப்படி முறை பண்ணணும்? குறிப்பாக waist, hip region, waist region நிறைய வெயிட் இருக்குது, எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு சின்ன அஞ்சு நிமிஷம் எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு. ஒரு அஞ்சு ஐட்டம்ஸ் நீங்க பண்ணா போதும். ஆனா நீங்க தொடர்ந்து டெய்லி பண்ணணும். ரொம்ப கம்மியா பண்ணா போதுங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஜஸ்ட் இதே மாதிரி ஒரு மேட் தான் நமக்கு தேவை. இந்த மேட்ல நீங்க ஒரு சிம்பிள் சாதாரண எக்ஸசைஸ் ஒன்று பண்ண ஆரம்பிச்சுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெச் ஒன்று பண்ணுங்க. ஆல்டர்னேட் ஹேண்ட் அண்ட் லெக், ஒரு சிம்பிள் ஸ்ட்ரெச். இது நீங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணா கூட போதுங்க. உங்களுக்கு சப்போஸ் சிரமமா இருக்கு அப்படின்னா ஃபைவ் டைம்ஸ் கூட பண்ணுங்க. பண்ணி முடிச்ச பிறகு எல்லாருக்கும் தெரியும், உலக அளவுல எந்த எக்ஸசைஸ் மாஸ்டர்கிட்ட கேட்டாலும் எந்த ட்ரெயினர்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க பிளாங்க் பிளாங்க். அந்த பொசிஷனை மட்டும் பார்த்துக்கோங்க. மேல ஸ்ட்ரைட்டா, பாடி ஸ்ட்ரைட்டா இருக்கணும், அதாங்க முக்கியம். ஸோ ஆச்சுங்களா? இது உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் கூட பண்ணுங்க, தப்பு இல்லை. அப்படி கீழே படுத்துக்கோங்க. படுத்துட்டு இது வந்துங்க உங்களுக்கு சீசர் தான். இந்த பாருங்க, இது வந்து உங்க ஹிப் ஹிப் ரீஜன் கிரன்ச், அது வந்து டேர்ன் ஆகும், அது ரொம்ப நல்லது. ஹிப் ரீஜன் டேர்ன் பண்ணி அந்த எல்லா மசில்ஸையும் நீங்க எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறீங்க, ஸ்ட்ரெச் பண்றீங்க. ஸோ இது மூணாவது முடிஞ்சு போச்சுங்களா? நாலாவது ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இதை காலை தூக்கிட்டு நேராக ஸ்ட்ரைட் இந்த பெட்டையில கொண்டு வாங்க. கீழே கொண்டு போயிட்டு, கீழே வைக்கக்கூடாது, கொஞ்சம் மேலே வச்சுக்கணும். மேலே கொண்டு வாங்க, கொஞ்சம் மேலே. ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ண கூட போதுங்க பிகினர்ஸ். ஆனா வந்து லாஸ்ட் ஃபிஃப்த்து நீங்க ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு இந்த பெண்ட் பண்ணி வச்சுட்டு மேக்ஸிமம் எவ்வளவு மேலே தூக்கி கொண்டு போக முடியுமோ கொண்டு வாங்க. வயிற்றுல உள்ள மசில்ஸ் ஒர்க் ஆகும். ஸோ ஃபேட் குறையிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இப்படி அஞ்சு பண்ணிட்டோம். ஆனா கொஞ்சம் ஒரு சின்ன கேப் விட்டுட்டுங்க. முதல்ல செஞ்ச அதே இதை செகண்ட் ரெப்படிஷன் பண்ணுங்க. திருப்பி ஒரு முறை பண்ணி காட்டுறேன். So alternate hand and leg raise பண்ணுங்க. நிதானமா இருங்க, மூச்சு விடுங்க.